ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புது டிஷ்ஷு. அதாவது இங்கே பாருங்கள், இந்த குடல் தெரியுதா? குடல் எப்படி CLEAN பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து இப்படி ஒரு நீளமாக இருக்கும். இதை வந்து ஒரு சில குச்சியை விட்டு இது பண்ணுவாங்க, அதெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி நகத்தை வச்சுக்கிட்டு இப்படி இழுத்தாலே அதில் இருக்கிற ஒரு டஸ்ட்டெல்லாம் வெளியே வந்துடும். இப்படியே ஒவ்வொன்றா எடுத்து என்ன செய்யணும், ரெண்டு தடவை மூணு தடவை இது மாதிரி பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறம் இதை நம்ம என்ன செஞ்சலாம், கட் பண்ணணும். இப்போ நான் வந்து எல்லாமே கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த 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 மாதிரி ஸ்கின்னு வச்சு இந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து இந்த உள்ள இந்த இதெல்லாம் இல்லாத அளவுக்கு CLEAN பண்ணிக்கணும். சரியா? அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம என்ன செய்யணும், நல்லா நாலு தடவை அஞ்சு தடவை கழுவணும். இது கூட கொஞ்சம் இது வந்து வெடுக்கு வாடை வரும், அதனால் உப்பு, இது கூட மஞ்சத்தூள் போட்டு நல்லா நாலு தடவை அஞ்சு தடவை திரும்ப திரும்ப கழுவணும். மதி தள்ளுப்பா தள்ளிக்கிங்க, ஒரு சட்டி எடுப்போம். நாலு தடவை அஞ்சு தடவை பச்சை தண்ணி முதல்ல ஊற்றி கழுவணும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சட்டி நிறைய சுடுதண்ணி காய வச்சுருக்கேன். சுடுதண்ணியை வச்சு அதை வச்சு ஊற்றி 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 ரெண்டு தடவை மூணு தடவை கழுவணும். அப்படி கழுவுன பிறகு தான் கொஞ்சம் வெடுக்கு வாடை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் சூப் எடுத்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. டாக்டர்ஸே சொல்கிறாங்க, வாரத்துக்கு ரெண்டு நாள் சூப் குடிக்கணும் அப்படின்ட்டு. ஒரு நாள் எலும்பு சூப் எடுத்துக்கலாம், ஒரு நாள் இந்த மாதிரி குடல் சூப்பு கட்டாயம் குடிக்கணும். நம்ம உடம்புக்கு அப்போ தான் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், டாக்டர்ஸ் அட்வைஸ் இது. அதனால் கட்டாயம் ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் சூப் எடுக்க பாருங்கள். இந்த சூப்புக்கு அதே மாதிரி தான் நம்ம எலும்பு சூப்புக்கு என்ன செய்வோமோ அதே மாதிரி சீரகம், வெங்காயம், இஞ்சி, பூண்டு போட்டு, ஆமாம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் உருவி போடுங்க, மல்லித்தழையும் உருவி போடுங்க. அந்த எசன்ஸ்லாம் இறங்கினா கொஞ்சம் இன்னும் உடம்புக்கு நல்லது. போட்டு நல்லா வேக வச்சு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் விடணும். அதில் நல்லா விட்டு அதை சூப் எடுத்து குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வேக வைக்கும் போது ஒரு டிப்ஸு, விளக்கெண்ணெய் ரெண்டு சொட்டு எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு, மட்டன்னாலும் சரி எலும்புனாலும் சரி இந்த குடல்னாலும் சரி ரெண்டு சொட்டு விளக்கெண்ணெய் ஊற்றிடுங்க. ஊற்றினோம்னா நல்லா சூப்பராக வெந்துடும். எசன்ஸ்லாம் நல்லா இறக்கிடும். சூப் எடுத்து வச்சு குடிங்க. அதுக்கப்புறம் இது வந்து குழம்பு கூட்டி வைக்கணும். அடுத்து நம்ம குழம்பு எப்படி செய்யலான்ட்டு அடுத்து பார்க்கலாம். Thank you.